வணக்கம் அன்பு நண்பர்களே. அதிமுகவுக்கு தன்னோட கேட்டை இழுத்து மூடியிருக்காரு நடிகர் விஜய். இதனுடைய பின்னணி என்ன? விஜயோட அடுத்த மூவ் எப்படி இருக்க போகுது? அதிமுகவினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவா இருக்கும் இதுக்கு பின்பு அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல தமிழக வெற்றி கழகத்தை நடிகர் விஜய் தொடங்கினதுக்கு பின்னாடி முதல் மாநில மாநாட்டை விக்கிரவாண்டியில நடத்தியிருந்தார். அவர் விக்கிரவாண்டியில முதல் மாநாட்டை நடத்தினப்பயே அவர் இரண்டு கட்சிகளுக்கு எதிராக ரொம்ப காட்டமா கடுமையா பேசியிருந்தார். ஒன்று பாசிசம் அப்படிங்கக்கூடிய பேர்ல பாஜகவை கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்தார். இன்னொரு பக்கத்துல திராவிட முன்னேற்ற கழகம் அதுதான் தமிழ்நாட்டுல ஆளுது அப்படிங்கறதுனால திமுகவையும் கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்தார். இந்த ரெண்டையும் பார்த்துட்டு அதிமுக தரப்புக்கு ஒரு சிறிய ஆசை துளிர்த்துச்சு, ஒரு வகையில ஈர்ப்பு அப்படின்னு கூட சொல்லிடலாம். நடிகர் விஜய்க்கு கூட்டத்தை பாக்குறோம், 4 லட்சம் பேருக்கு மேல குவிஞ்சிருக்காங்க. இன்னைக்கு தமிழ் சினிமால நம்பர் 1 இருக்கிறாரு, நடிகரா இருக்காரு. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. 4 லட்சம் பேர் ஒரு மாநாட்டுக்கே பெரிய கட்டமைப்பு இல்லாமலே ரொம்ப எளிதா திரண்டிருக்காங்கன்னா இவரை நம்ம கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துட்டா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு கணக்கு போட ஆரம்பிச்சாங்க அதிமுக. இது போதாதா? இதுக்கிடையில நடிகர் விஜயும் அதிமுகவை திட்டாததுனால இவங்க வந்து நம்மளை திட்டல, சோ நம்ம கூட கூட்டணி வந்துருவாரு, திமுக தான் அவரோட எதிரி அப்படின்னு கணக்கு போட்டாரு edappadipalanisami. ரொம்ப குறிப்பா அதிமுகவுக்காக தேர்தல் வியூகங்களை வகுக்கக்கூடியவங்க எல்லாம் நடிகர் விஜய் இந்த பக்கம் வந்துருவாரு அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையை அதிமுகவுக்கு கொடுத்தாங்க. ஒரு கட்டத்துல அவர்களே ஒரு செய்தியும் கிளப்பி விட்டாங்க. அதை தினமலர் போன்ற மூத்த பத்திரிகையும் அந்த செய்தியை எழுதியிருந்தாங்க. அதாவது நடிகர் விஜய்க்கு 80 சீட்டு கொடுக்கறதாவும் டெப்டி சிஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய துணை முதல்வர் பதவியை கொடுக்கறதாவும் அந்த செய்தி குறிப்புல தெரிவிச்சிருந்துச்சு. நீங்க பாத்துருக்கலாம், நம்முடைய சேனல்லையும் சரி, நான் புதிய தலைமுறை உட்பட தொலைக்காட்சி விவாதங்கள்ல பேசுகிற பொழுதும் சரி, நான் தொடர்ந்து ஒரு விஷயத்த பேசிட்டு வர்றேன். நடிகர் விஜய் அதிமுக கூட்டணிக்குள்ள போவே மாட்டாரு, போயிட்டாரு அப்படின்னா நம்பர் 2 ஆயிருவாரு அப்படிங்கறத நான் தொடர்ந்து பேசிட்டே வரேன். இப்ப இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்துல இருந்து ஒரு மறுப்பு செய்தி வந்திருக்கு. அதுல அதிமுகவோட எங்களுக்கு கூட்டணியே கிடையாது, அப்படி வரக்கூடிய செய்திகள்லாம் வதந்தி, ஊக அடிப்படையில அப்படி எழுதாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இதனுடைய உண்மையான பின்னணி என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம இந்த வீடியோல பேசலாம். நடிகர் விஜயை பொறுத்தவரை அவர் நாளைய தீர்ப்பு காலத்துல இருந்து படிப்படியா தான் நம்ம சினிமா துறையில இந்த உயர்வான இடத்துக்கு வந்தோம், அரசியலும் அப்படிதான் அப்படிங்கக்கூடிய ஒரு புரிதலோட களத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க நடிகர் விஜய்க்கு ரொம்பவே நெருக்கமானவங்க. அதுல மிக முக்கியமா அவருடைய அஜெண்டா எப்படி இருக்க போகுது அப்படிங்கக்கூடியதை நம்ம பேசுறப்ப, முதல்ல புதுச்சேரி அங்க ஆட்சிக்கு வர்றதா முதல் இலக்கு, tamilnadu ரெண்டாவது இலக்கு அப்படிங்கிறாங்க. இது எப்படி சாத்தியமானா, புதுவையில இப்ப இருக்கக்கூடிய முதல்வர் ரங்கசாமி பாஜகவோட கூட்டணியில இருக்காரு. அவர்களுக்குள்ள சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருக்கு. வருகின்ற தேர்தல்ல ரங்கசாமியோடு தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணி சேர வச்சு அங்க புதுவையில தமிழக வெற்றி கழகம் பிளஸ் ரங்கசாமி தலைமையிலான ஒரு கூட்டணி, அந்த கூட்டணியினுடைய ஆட்சியை நிறுவுறது 2026 செயல் திட்டங்கள்ல முக்கியமானது.
அதே நேரத்துல 2026 சட்டமன்ற தேர்தல தமிழ்நாட்டுல தன் தலைமையில ஒரு அணி அமைக்க முயற்சி பண்ணுவாரு நடிகர் vijay. தன் தலைமையில ஒரு அணினா யார் வருவாங்க அப்படின்னா, ஏற்கனவே communist கட்சிகள் சொல்லிட்டாங்க, இது என்னங்க ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு கூப்பிட்டா நாங்கெல்லாம் பின்னாடி போயிருமா அப்படின்ட்டாங்க. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படி tamilakavetrikalakam அதிமுகவுக்கு கதவை அடைச்சிச்சோ அது மாதிரி அவர் ஒரு பக்கம் அந்த சைடு கதவை அடைச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. சோ இவரால எந்த கூட்டணியும் அமைக்க முடியாட்டாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக பக்கமோ tamilakavetrikalakam பக்கமோ அல்லது பாஜக பக்கமா போகுமா, எதுல போகும் அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வை இந்த இடத்துல முக்கியத்துவம் பெறுது. ஏன் அந்த பார்வை பெறுதுன்னா, விக்கிரவாண்டியில vijay திரட்டின மாநாட்டுல வன்னியர் சமூகத்தை சேர்ந்த அஞ்சலி அம்மாவுடைய புகைப்படமும் இடம்பெற்றிருந்துச்சு. அதெல்லாம் மட்டும் இல்லாம பாட்டாளி மக்கள் கட்சி வழக்கமா நடிகர்கள் அரசியலுக்கு வருகிற பொழுது கடுமையா எதிர்ப்பாங்க. நடிகர் விஜயனுடைய படப்பெட்டியை தூக்கிட்டு போன வரலாறுலாம் மன்னிக்கணும், நடிகர் ரஜினிகாந்தினுடைய திரைப்பட படப்பெட்டியினுடைய வரலாறுகள்லாம் தூக்கிட்டு போனதெல்லாம் அவங்களுடைய கேரியர்ல இருக்கு. அதே நேரத்துல நடிகர் vijayakanth அரசியலுக்கு வந்தப்ப ரொம்ப கடுமையா காட்டமா விமர்சனம் முன் வச்சது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக தான் நடிகர் vijayakanth விருத்தாச்சலத்துல போய் போட்டியிட்டாரு. ஆனா vijay விஷயத்துல ரொம்பவே சைலண்ட் மோடுல இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முன்னோடி ராமதாஸ் அவர்களுடைய பேரனே வந்து இப்ப திரைப்படத்துல நடிக்க ஆரம்பிச்சுட்டாரு. பேத்தி எல்லாம் சினிமா தயாரிப்புல ஈடுபட ஆரம்பிச்சுட்டாங்க. அவர்களுடைய கட்சியினுடைய மூத்த நிர்வாகி மணியினுடைய மகனை பொறுத்த வரைக்கும் லைகா ப்ரொடக்ஷன்ல வேலை பார்க்கிறாரு. இப்படி அந்த கட்சியினுடைய முகமும் மாறி இருக்கிற நிலையில தான் பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுதல கால வகை நானேன்னு ஒரு ட்விட்டை போட்டிருந்தாரு ராமதாஸ். அது எதுக்கு போட்டாருங்கிறத அவரே கடைசி ஒரு தன்னிலை விளக்கமும் கொடுத்து சமாளிபிகேஷன் தட்டியிருந்தாரு. என்னதான் இருந்தாலும் அவர் vijay பக்கமோ அதே நேரத்துல பாஜக தமிழக பாஜகவோட மீண்டும் தேர்தலை சந்திக்கிறதுல சிக்கல்கள் இருக்கலாம். அவர் அப்படி இல்லைன்னா சட்டமன்ற தேர்தல்னால vijay பக்கமோ அதிமுக பக்கமோ நகரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எதுவா இருந்தாலும் நடிகர் விஜயால பெரிய கூட்டணியை உருவாக்க முடியாது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏன்னா நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 1972 ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பேர் இயக்கமா இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தாலே வலுவான கூட்டணி அமைக்க முடியல. அவர்களே ஒரு சின்ன சின்ன கட்சிகளோட தான் புரட்சி பாரதம், புதிய தமிழகம், எஸ்டிபிஐ, தேமுதிகவோட தான் தேர்தலை சந்திச்சாங்க. பிரதான கட்சிகள் எல்லாம் திமுக கூட்டணிக்குள்ளதான் இருந்துச்சு. சோ அந்த வகையில நடிகர் விஜயால பெரிய கூட்டணியை அமைக்க முடியாது. அதே நேரத்துல விஜயனுடைய கணக்கு இதுல அடுத்த மூவ்மெண்ட் எப்படி இருக்க போகுதுன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் கணிசமான தன்னோட ஓட் பேங்கை காட்டுறது. ஒரு ஊடகவியலாளனா நான் எவ்வளவு கணிக்கிறேன்னா குறைந்தபட்சம் vijay 8ல இருந்து 10% ஓட்டை எடுப்பாரு. சரி, அப்படி எடுக்கிறப்ப யாரை பாதிக்கும்னா திமுகவையும் பாதிக்கும், அதிமுகவையும் பாதிக்கும். ஏன்னா vijay ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய வாக்கு திரள் அப்படிங்கிறது எந்த கட்சியினுடைய ஓட்டையும் அவர் கொண்டு போறதில்லை, எல்லா கட்சியினுடைய ஓட்டையும் தான் அவர் பிரிக்க போறாரு. ஈவன் tamilnadubjp ஓட்டு உட்பட இவ்வளவுக்கு அவர் பாசிசத்துக்கு எதிராக பேசுறாரு, பாஜகவுக்கு எதிரான குரலை பேசுறாரு. அப்புறம் எப்படி பாஜக ஓட்டையும் பாதிக்கும்னா அதுதான் vijay, அவர் அந்த ஓட்டையும் பாதிப்பாரு. எல்லா தரப்பு ஓட்டையுமே நடிகர் விஜயால பெரிய அளவுல பாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்ப தேர்தல் களம் எப்படி இருக்கும்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு 20% ஓட்டு எடுத்திருந்தாங்க. அதுக்கு கீழே அந்த கட்சிக்கு ஓட் பேங்க் போகாது. மினிமமாக அந்த கட்சி 20% மேல கண்டிப்பா எடுப்பாங்க. இப்ப சட்டமன்ற தேர்தலுங்கும் போது கூடுதலா 6-7% போட்டா கூட ஒரு 27-28% எடுப்பாங்க. அதிமுக அணி 33% ஓட்டை கைப்பற்றுவாங்க. அதே நேரத்துல vijay அந்த பணியில போயிருந்திருப்பாருன்னா உண்மையிலேயே அதிமுக அணி வலுப்பெற்றிருக்கும். ஆனா விஜயை பொறுத்தவரை என்று அதிமுக அணிக்கு அவர் போறாரோ அன்னைக்கு அந்த கட்சி நம்பர் 2 ஆயிரும். அது ஏற்கனவே 2011 சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அவர்களோடு அணி சேர்ந்த vijayakanthக்கு 40 சீட்டு கொடுத்தாங்க.
அதுல அவர் கணிசமான தொகுதிகளில் ஜெயிச்சாரு. திமுக ரொம்ப கீழே போயிருந்துச்சு. அந்த தேர்தலில் பொறுத்த வரைக்கும் vijayakanth எதிர்கட்சி தலைவரா வந்தாரு. ஆனா 2016ல அதே அதிமுக தான் அவருடைய எதிர்கட்சி தலைவர் பதவியை தகுதி இழக்க வச்சாங்க. போட்டி தேமுதிக உருவாக்குனாங்க. தேமுதிக எம்எல்ஏக்கள்லாம் முதல்வரை போய் சந்திச்சாங்க. அதே நேரத்துல edappadipalanisami மேல ஏன் விஜய்க்கு நம்பகத்தன்மை வரமாட்டேதுன்னா, எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கின சசிகலாவினுடைய இடம் அந்த கட்சியில இன்னைக்கு எங்க, edappadipalanisami அவர்களை முதல்வராக ஆக்கின டிடிவியினுடைய இடம் எங்க, எடப்பாடி பழனிசாமியோட துணை முதல்வர் இருக்கையை பகிர்ந்து கொண்டிருந்த ops இடம் அங்க எங்கன்னு கூடிய பல கேள்விகள் vijay ரொம்பவே டென்ஷன் ஆக்குது. இதே மாதிரி நம்ம நிலைமையும் ஏன் ஆகாது அப்படிங்கக்கூடிய கேள்வியும் அவருக்குள்ள இருக்கு. இதையெல்லாம் தாண்டி நான் ஏன் கூட்டணிக்குள்ள போனோம், அதிமுகவுக்கு உடனடியா ஒரு முதல்வர் பதவிக்கு வரணும், ஏன்னா ஒரு முறை 5 ஆண்டுகள் எதிர்கட்சி 5 ஆண்டுகள் ஆளுங்கட்சிங்கிற மரபுல அவங்க அதிமுகவுடைய கடந்த காலம் இருக்கு. சோ அவர்களுக்கு அவசரம் தேவை. விஜய்க்கு ஏன் அவசரம் தேவை? அவர் படிப்படியா வருவாரு, வந்தா ஹீரோவா தான் வருவேங்கிற மாதிரி வந்தா சிஎம் வருவேங்கக்கூடிய காய் நகர்த்தல்களை அவர் செய்யறாரு அப்படிங்கக்கூடிய பார்வையும் இதற்குள்ள இருக்கு. நடிகர் vijay தனித்து நிற்பது என்று சொல்வது அவர் நிச்சயமா அவருடைய அந்த முடிவு வந்து தற்கொலைக்கு சமமான முடிவு தான் அந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு. ஆனாலும் காலம் இருக்கு, நமக்கு 50 வயசு தான் ஆகுது, இன்னும் 5 ஆண்டுகள் கழிச்சு நம்ம சிஎம் ஆனாதான் என்ன அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நடிகர் vijay உறுதியா இருக்காரு. சோ அவர்கள் இன்னும் களத்துக்கு வரல. vijay களத்துக்கு வந்து கிரவுண்ட்ல சுத்தும் போது அவர் மும்முனை போட்டியாக களத்தை மாற்றாரா? இப்ப இருமுனை போட்டி தான் இருக்குமா, திமுக வெர்சஸ் அதிமுக தான் இருக்க போதான்னு கேட்டா திமுகவும் அதிமுகவும் வலுவான எதிரியாக இருப்பாங்க. tamilakavetrikalakam அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கும். நடிகர் vijay களத்துக்கு வந்து தீவிரமாக செயல்படுகிற பொழுது இந்த கணக்குகள்ல மும்முனை போட்டியாக மாறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. பார்க்கலாம், எது எப்படியாக இருந்தாலும் இன்னும் 1.5 ஆண்டுகள் இருக்கிறது. களம் முழுக்கவும் விஜயை சுற்றித்தான் இருக்க போகிறது. இதையெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? vijay அதிமுகவோடு கூட்டணி இல்லை என்று எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு vijay கட்சியை பாதிக்க போகிறதா அல்லது அதிமுகவை பாதிக்க போகிறதா, யாரை பாதிக்க போகிறதுங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.